ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டே டீ குடிக்க போகலான்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். எட்டரைக்கு வர சொன்னா தலைவன் ஒன்றரை மணிக்கு வராரு நைட்டு.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
காதல் மன்னன். அதனால இன்னைக்கு வந்து நம்ம எங்க போக போறோம்னா தாத்தா கடைக்கு போறோம். என்னடா பாக்குறீங்க, சொல்லுங்கடா.
எர்ரா வண்டிய அமுக்குடா ஆறல.
செஞ்சு கொடுங்க.
எனக்கு காஃபிடா, எனக்கு ஒரு டீ.
ஒரு காபி, அப்படியே காப்பி கேடுறேன். புண்டு புண்டு
முட்டு முடியாது.
தாத்தா நாலு டீ ஒரு காபி.
ரெண்டு வடை ஒரு டீ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடைக்கு வந்தீங்கன்னா மறக்காம இந்த வரைக்கும் சாப்பிடுங்க. சாப்பிடுவாங்க,
அவன்தான்
நல்லா இருக்கும். சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த வரைக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
Two hours later.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement.
இது அரிஸ் பாட்டு, இது அரிஸ் பாட்டு, இது அரிஸ் பாட்டு.
அரிசி பாடு தான். அது அது இந்த சந்து கூட அரிசி பாடு தான்.
லவர் கூட்டிட்டு வந்துருவாங்க ஜாலியா.
பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல. சரி
வருவேன், எல்லாம் பண்ணுவேன்.
அது அரிஸ் பாட்டு. டேய் கோவிந்தா, இந்த இடத்த பார்த்துட்டுடா ஞாபகம் இருக்குடா.
பூரா ஸ்டிக்கர் எவன் ஒட்டிருக்குன்னே தெரியல. மக்களே, தயவு செய்து சரக்கு அடிச்சு நாசமா போயிடாதீங்க. வந்து வீட்டுக்கும் நாட்டிற்கும் கேடு. அதனால விட்டுருங்க.
ரைட்டு. ஹரியோட ஸ்பாட்ரா?
ஹரிஸ் பாட்டா?
ஆமா.
ஏன் சரக்கு அடிப்பு ஹரி?
ஹரி என்ன பண்ணா தெரியுமா? பாலை கட்டுறதுக்கு முன்னாடி பாலக்கால் போட்டு இருந்தான்.
வீடு கட்டுறதா?
வீடு கட்டுறதுக்கு வீடு கட்டுறதுதான் போட்டான்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப யார் காசு போட்டான்னு தெரியல. ஆனா பால் வேற.
அடுத்து யார் பால் காத்துறாங்கன்னு தெரியல. ஹரி சொல்லுங்க.
அதெல்லாம் ஒரு காலம்.
மக்களே, இது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம ஹரியோட வந்து காதல் கதை தான்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
தலைவன் வந்து இங்க கோயில் இருக்கு, கோயில் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்திட்டு இந்த வீடு இங்க இருக்கு பாருங்க, இடிச்ச வீடு, இதான் ஸ்பாட்டு. கும்பாசம் எங்க நடக்கும்? இவங்க வந்து ஹோமம் ஹோமம் போட்டு அந்த பக்கம் அந்த பக்கம் பாலக்காடு. ஓகேயா? அப்புறம் என்ன என்ன ஏதாவது பண்ணி ஹரி என்ன
ஒண்ணும் பண்ணல, சும்மா வந்து பேசிட்டு இருப்போம்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஹரியோடப்பா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தயவுசெய்து தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க பையன் பண்ண லீலைகள் இதெல்லாம்.
அவங்க அப்பாவே லவ் மேரேஜ் தான், அதனால பிரச்சனை இல்ல.
கேட்டானா உன்ட்ட? கேட்டானா உன்ட்ட?
சரி விடு, தெரிஞ்சு போச்சுல ஐயா.
பார்த்து வாலிப வயசு, வாலிப வயசு.
அதனால ஒண்ணும் பண்ண முடியாது.
எங்கிட்ட கொடுத்தியா என்ன?
தலையில பேசிட்டு இருந்தா போயிடுச்சு, அது போயிடுச்சு.
எல்லாமே போச்சு. பார்வைட் இருக்குது.
அது தெரியல, அது யாரோ
யாரு பாலக்கால் போட்டாங்களோ, யாரு பால் காய்ச்சறாங்களோ.
கேமராமேன் வந்து தேவதாஸ், அவருக்கு ஒரு கதை இருக்கு, அதை வந்து அடுத்த வீடியோல நாங்க சொல்றோம்.
அவருக்கு ஒரு கதையெல்லாம் இல்ல.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ பொழந்துரும் பாத்துக்க.
இது எனக்கு பசிக்குதுடா, வீட்டுக்கு இது போலாமா எப்படா?
எனக்கும் பசிக்குமா, அப்ப எந்திரி போலாம்.
போல இல்ல.
ஏய், ஏன்டா போன் வைக்கிறதுக்கு அவ்வளவு பெரிய பாக்கெட் கொடுத்துருக்காங்களே, ஏன்டா இடுப்புல சொல்லுற?
கம்ஃபர்டபுளா இல்லடா,
பாக்கெட் வச்சா கீழே விழுந்துருமோ?
கீழே விழுந்துடா.
ஃப்ரெண்ட்ஸ், நானே இடுப்புல தான் வச்சிருக்கேன். நீ பார்த்தானே நீ செருப்பாளி அடிப்பானுங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.